இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவை பயன்படுத்தி எப்படி டேஸ்டியான இந்த ஸ்வீட் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கிறாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்வீட்டை செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த அரிசி மாவு ஸ்வீட் செய்கிறதுக்காக 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த அரிசி மாவை வறுத்துக்கோங்க. அரிசி மாவை கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா லேசான சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டுமே அரிசி மாவை வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவோட கலர் மாறிடக்கூடாது. லேசாக சூடாக இருக்கும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி மாவை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அரிசி மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவுனா 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த பால் லேசாக கொதி வர்ற வரைக்கும் அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த பாலும் சர்க்கரையும் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது இந்த ஸ்வீட்டில் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பால் சுற்றிலும் நல்லா ஒரு கொதி வர்ற ஸ்டேஜில் அரிசி மாவை சேர்த்துக்கரலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நீங்கள் கடையில் வாங்குற பச்சரிசி மாவை கூட பயன்படுத்தலாங்க. இப்போ இந்த மாதிரி பால் நல்லா கொதி வந்ததுமே அரிசி மாவை சேர்த்துருங்க. ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த அரிசி மாவையும் சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து கொடுங்க. கெட்டிகள் எதுவுமே விழுகாத அளவுக்கு இந்த அரிசி மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. நீங்கள் பாலில் அரிசி மாவை சேர்த்ததுமே உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. அதனால கைவிடாத அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ அரிசி மாவு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டில் நீங்கள் பால் பவுடர் சேர்த்து செய்யும்போது கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் பால் பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இந்த மாவில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது இந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய்யும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாகி வரட்டும். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாத அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்படி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது மாவு உங்களுக்கு நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை அப்படியே ஒரு தட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிருங்க. இப்போ தட்டில் மாற்றி வச்சுட்ட மாவை கையில் தொட்டு பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இதுக்கப்புறம் கூடுதலாக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நீங்கள் ஸ்வீட் செய்ய ஆரம்பித்தாதான் உங்களுக்கு உடையாமல் ஸ்வீட் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இப்போ இந்த மாவை இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. கெட்டிகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த மாவு தொட்டு பார்க்கல எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமானபடி நீங்கள் டிசைன் கொடுத்துக்கிறலாங்க.
கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கூட இந்த மாவு ஒட்டலைங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதுக்கப்புறம் பிசைஞ்சு வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இதை நீங்கள் லட்டு மாதிரி கூட உருண்டையாக பிடிச்சிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்டான டிசைன் கூட நீங்கள் கொடுத்துக்கிறலாங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இதை உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி நடு கையில் வச்சுட்டு லேசாக அமுக்கிட்டு இப்படி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டை அப்படியே சாப்பிட்றலாங்க. நான் வந்து இன்னைக்கு டெசிகேட் கோகோனட்டு லைட்டாக தூவி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட டெசிகேட் கோகோனட் இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காவில் மேல் பகுதியை நீக்கிட்டு அந்த தேங்காவை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட் எடுத்துட்டு இந்த தேங்காயில் இப்படி பரட்டி எடுத்துக்கோங்க. இப்படி செஞ்சுட்டு சாப்பிடும்போது இந்த ஸ்வீட்டு பார்க்குறதுக்கும் வெளியில் அழகாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா ஸ்வீட்டுமே தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவை பயன்படுத்தி எவ்வளோ ஒரு அழகான ஸ்வீட் தயார் பண்ணியாச்சு பாருங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கிறாதுங்க. 10 நிமிஷத்தில் சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் தாங்க. இதை சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சரிங்க, அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.